Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Second Hand tractor ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க red colour subscribe button click பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டர் உடனே Mahindra 475 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2011 மாடல். இந்த வண்டிக்கு ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 42 HP. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா front and back both tyre வந்து 70 to 80% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Rajapalayam Madurai யில் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2,15,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஃபோர் வீலர்ஸ் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸை மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.